செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் நகரத்தில் இன்று மேம்படுத்தப்பட்ட அரசு சுகாதார நிலையத்தில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற கருப்பொருளுடன் பெண்மையை போற்றும் பெருவிழா இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி அளவில் கெலமங்கலம் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் ரமேஷ்குமார் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக திருமதி சக்தி சுபாசினி, மாவட்ட சமூக நல அலுவலர் கலந்து கொண்டார். மாவட்ட ஆட்சியர் தலைமை உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கெலமங்கலம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ராஜேஷ்குமார், பொறுப்பு மருத்துவ அலுவலர் சஞ்சய்காந்த், கண்காணிப்பாளர் ராஜா, பல் மருத்துவர் சுப்பிரமணி, வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் லட்சுமிபதி சிவகுருநாதன் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஒரு டிபன் பாக்ஸ், ஆப்பிள், ஆரஞ்சு, கடலை மிட்டாய், குளிர்பானம், குடித்தண்ணீர் பாட்டில், பிஸ்கட் உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய விழிப்புணர்வு பெட்டகம் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகளை ஈன்றெடுத்த தாய்மார்களுக்கு வழங்கப்பட்டது. அவர்கள் இந்த விழாவிற்கு வந்து போக பேருந்து வசதியும் உணவு வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
நபர் வந்து இதுல சம்மந்தப்பட்டிருக்கான்றனால அவர் மேல குற்றவியல் வழக்கு பதிவு செய்து அவரையும் வந்து சிறையில் அடைச்சிருக்கோம். எதுக்காக வந்து இதெல்லாம் பண்றோம் அப்படின்னா, இவர்கள் செய்த இந்த ஒரு காரியத்தினால மட்டும் இந்த இரண்டு மாதங்கள்ல மட்டும் ஆயிரத்தி எட்நூறு பெண் குழந்தைகள் வந்து எந்த ஒரு ஆஹ், பிரச்சனையும் இல்லாம நிம்மதியாக வந்து அவர்கள் வந்து பிறந்திருக்கிறார்கள். ஒரு ஆயிரத்தி எட்நூறு பெண் குழந்தைகளை காப்பாற்றிய ஒரு பெரிய பெருமை வந்து இந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் இந்த குழுவை சார்ந்தவர்களுக்கு வந்து எனது மனமார்ந்த அன்பினையும் நன்றியினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல இப்ப இந்த ஒரு சின்ன எக்ஸசைஸ் மட்டும் நம்ம பண்ண.
இது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு கொடுக்கிறீங்க, நன்றி, வணக்கம்.
இன்பமுக எட்டிசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழ் தலைநகி உன் சீரிழமை சிரம் இயந்து பெயர் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
இப்பொழுது சமூக நலத்துறை அலுவலருக்கும் மற்றும் அனைத்து பெண்கள் குழந்தைகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகையாளர்களுக்கும். அஹ் இதை நம்ம ஏன் அரேஞ்ச் இங்க இந்த மாதிரி ஒரு அஹ், விழா அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்னா, நமது மாவட்டத்துல வந்து பெண் குழந்தைகள் ஆயிரம் ஆண்களுக்கு பெண் குழந்தைகளோட விகிதம் ரொம்ப குறைவா இருந்தது. ஸோ நிறைய பேருக்கு வந்து எல்லாரும் ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு கருவியில் இருக்கும்போதோ ஆண் பெண் குழந்தையை கண்டறிந்து அபார்ஷன் பண்றது அந்த மாதிரி நடந்திருந்ததுனால மாவட்ட ஆட்சியரின் அறிவுரையின்படியும் அஹ், நம் மாண்புமிகு முதலமைச்சரின் உத்தரவின்படி இந்த மாதிரி கருவில் இருக்க குழந்தையை வந்து பெண்ணுன்னு கண்டுபிடிச்சு நம்ம அழிக்கக்கூடாதுன்னு சென்ற பல்வேறு நடவடிக்கையை தொடர்ந்து கடந்த ஆண்டு ஆயிரம் பெண் ஆண்களுக்கு தொள்ளாயிரம்.